காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. கிருஷ்ண பக்தராக விளங்கிய ஸ்ரீ ராஜா கோபிச்சந்தனுடைய வரலாற்றை பற்றி நாம் இன்று காணலாம். வடநாட்டிலே கௌடபங்கால் என்றொரு தேசம். காஞ்சனபுரி என்பது அந்த தேசத்தினுடைய தலைநகரம். இந்த நாட்டை ஆண்டு வந்தார் ஒரு மன்னர். அவருடைய பெயர் திரிலோகச்சந்திரர். அவருடைய மனைவியின் பெயர் மைனாவதி. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள். ஒன்று ராஜா கோபிசந்தனர், இன்னொருவர் அவருடைய தங்கை சம்பாவதி என்பது அவளுடைய பெயர். உரிய வயது வந்தது. இந்த திரிலோகச்சந்திரர் என்ன பண்றாரு? அவர் மிகச் சிறப்பாக நாட்டை ஆண்டு வந்தார். தனக்கு பின் தன்னுடைய மகனான ராஜா கோபிச்சந்தனருக்கு முடிசூட்டி விட்டார். ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து விவாகம் செய்து வைத்து விட்டார். விவாகம் செய்து வைத்த கொஞ்ச நாட்களிலே இறந்து விட்டார் திரிலோகச்சந்திரர். ஆனால் தந்தை இறந்த பிற்பாடு மகன் என்ன பண்றாரு? தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டார். பெண்கள் பால் அதிக நேசம் வைத்தார். நாட்டை காப்பாற்ற தவறிவிட்டார். எப்பொழுது பார்த்தாலும் பெண்களோடைய அவர் களிப்படைந்திருப்பார். இதனால அவருடைய தாயாரான மைனாவதிக்கு கொஞ்சம் மனது கஷ்டமாக போய்விட்டது. ஏன்னா கல்யாணம் செய்து வைத்தால் நன்றாக இல்லறம் நடத்தினால் பரவாயில்லை, ஆனால் இப்படி பெண்களோட எப்பொழுதும் சுற்றி கொண்டிருக்கிறார் அல்லவா, தேசத்தை யார் காப்பாற்றுவது? இந்த கவலை இந்த அம்மையாருடையது. அதனால இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கிறார்களாம் ஒவ்வொரு நாளும். இறைவா, என்னுடைய மகனின் மனது திருந்தாதா, அவனை நல்வழிப்படுத்த மாட்டாயா அப்படின்னு. இந்த அம்மா எப்பவும் என்ன பண்ணுவாங்க, பூஜை அறைக்குள்ள உட்கார்ந்து கொண்டு பூஜை செய்து கொண்டிருப்பார்கள். மிஞ்சிய நேரத்திலே வெளியே வந்து பார்த்து கொண்டிருப்பார்கள் உப்பரிகையிலே. அப்படி மேல் மாடத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு யோகி அங்கே தென்பட்டார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த தேசத்தை சேர்ந்த மகான் அவர். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு நாளும் விறகு கட்டைகளை சுமந்து கொண்டு செல்வாராம். இரவிலே குளிரிலே வாடாமல் இருக்க இந்த விறகு கட்டைகளை கொண்டு நெருப்பிலே போட்டு அதை எரித்து கொண்டிருப்பாராம். இந்த மகானை பார்த்தவுடன் இந்த அம்மையாருக்கு கொஞ்சம் மனது ஆறுதலாக இருந்தது. ஏன்னா இந்த அம்மா மேல் மாடத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது இந்த மகான் இப்படி தென்படுகின்றார். இதுல என்ன விசேஷம்னா, இந்த அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பசுக்கள் கூட்டமாக போய் கொண்டிருக்கின்றன, தன்னுடைய வீடுகளுக்கு திரும்பி கொண்டிருக்கின்றன மாலை வேளையிலே. இவர் தன்னுடைய தலையிலே விறகு கட்டைகளை சுமந்து கொண்டு செல்கின்றார். ஆனால் நன்றாக கூர்ந்து கவனித்தால் இந்த விறகு கட்டைகள் அவருடைய தலை மீது அமர்ந்திருக்கவில்லை, கொஞ்சம் தள்ளி இருக்கின்றனவாம். இந்த அம்மா கூர்மையா பார்க்கிறாங்க மைனாவதி. இவர் எப்படிப்பட்ட யோகியாக இருந்தால் இந்த விறகு கட்டைகள் பின்னாடியே செல்லும். இந்த அம்மா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி, ஒரு நல்ல மகான் யோகி, இவரிடம் சென்று நாம தாரக மந்திரத்தை உபதேசம் வாங்கினால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா மகனோ இப்படி தகாத வேலையில் ஈடுபட்டிருக்கின்றான், பெண்களோடே சுற்றி கொண்டிருக்கின்றான், நாமாவது ஆன்மீக விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவோம் அப்படின்னு இந்த அம்மா என்ன பண்றாங்க, இந்த மகானை தேடிக்கொண்டு வருகிறார்களாம். ஆனா இந்த மகான் சொல்லிடுறாரு, அம்மா நானோ சன்னியாசி, யாசகம் எடுத்து பிழைப்பை நடத்துபவன், தாங்களோ ராஜமாதா, நான் எப்படி உங்களுக்கு உபதேசம் வழங்க முடியும் அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மைனாவதி என்ன சொல்றாங்க, சுவாமி தாங்கள் தான் என்னை கடைத்தேற்ற வேண்டும், எனக்கு ஒரு நல்ல உபதேசம் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் சொல்றாராம், அம்மா நானே இன்னும் கடவுளை காணவில்லை, நான் எப்படி தங்களுக்கு வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மைனாவதி விடாப்பிடியாக கேட்கின்றார்களாம், சுவாமி தாங்கள் தான் எனக்கு ஒரு நல்ல உபதேசத்தை வழங்க வேண்டும், என்னுடைய நாடு இந்த கதியிலே இருக்கின்றது, என்னுடைய மகன் அரசாட்சி புரிகின்றான், ஆனால் எப்பொழுதும் பெண்களோட சுற்றி கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மகானுக்கு கொஞ்சம் மனது இலகிவிட்டது. சரி, இவ்வளவு கேட்கின்றார்கள் இந்த அம்மையார், நாம உபதேசம் வழங்கினால் என்ன அப்படின்ற எண்ணத்துக்கு வந்து என்ன பண்றார் இந்த மகான், உபதேசம் வழங்கிவிட்டார். இந்த அம்மாவுக்கும் சந்தோஷம். ஏன்னா இவர் அவ்வளவு சீக்கிரம் உபதேசம் வழங்குவது கிடையாது, யாரையும் சீடனாக ஏற்றுக்கொள்வது கிடையாது. இந்த துறவிக்கு 700 சீடர்கள் உண்டு. பிரதான சீடராக கானோபா என்ற ஒரு சீடரும் உண்டு. இந்த மகானுடைய பெயர் ஜாலந்தர். இவருக்கு அஷ்டமா சித்திகளும் வசப்பட்டு விட்டன. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராத்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசத்துவம், இந்த 8 சித்திகளும் என் வகை சித்துக்களும் இந்த ஜாலந்தரத்திலே அடைக்கலமாகிவிட்டன. இவரிடம் நல்ல உபதேசம் வாங்க வேண்டும் என்று பல அன்பர்கள், பல கிருஷ்ண பக்தர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அம்மையார் இறங்கி வந்து என்ன கேட்கிறாங்க, சுவாமி தாங்கள் எனக்கு உபதேசம் வழங்க வேண்டும் என்று அடிபணிந்து கேட்டார்கள் அல்லவா? ஏன்னா இவங்க ஒரு ராஜமாதா, ஒரு தேசத்துக்குரிய ராஜாவுக்கு மனைவியாக இருந்தவர்கள். இவங்க வந்து வணங்கி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ரொம்பவும் நல்ல மனதோடு வந்து கேட்டார்கள் அல்லவா? அப்படி வணங்கி வந்து கேட்பவர்களிடத்து நாம கொடுக்காமல் இருப்பது தவறுதானே. இதனால ஜாலந்தர் என்ன பண்றாரு, சரி அம்மா இந்த உபதேசங்களை பின்பற்றி கொண்டு வா அப்படின்னு அனுப்பி விடுகிறாராம். இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, இவங்க ராஜமாதாவாக இருந்தாலும் இவர் குரு, இந்த குருவுக்குடைய பணிவிடைகளை செய்ய வேண்டும் அல்லவா? அதனால நல்ல உணவாக சமைத்து கொண்டு தானே தன் கைப்பட சமைத்ததை எடுத்துக்கொண்டு இவருடைய வீட்டுக்கு வருவாங்களாம். இவர் ஒரு தவக்குடில் அமைத்து கொண்டிருப்பார். அங்கே பல சீடர்கள் வருவார்கள். இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அன்பொழுக இந்த மைனாவதி சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். சுவாமி, நான் கைப்பட செய்தது, பார்த்து பார்த்து பக்குவமாக செய்தேன், தாங்கள் கொஞ்சமாவது சாப்பிட வேண்டும் அப்படின்னு கேட்பாங்களாம். இவருக்கு மனது கேட்காது. ஏன்னா இந்த அம்மா எவ்வளவு வாத்சல்யத்தோடு கொடுக்கிறார்கள் அப்படின்னு இவரும் சாப்பிட்டு விடுவார் இந்த ஜாலந்தரும். ஆனால் இந்த அம்மா இப்படி அடிக்கடி இந்த தவக்குடிலுக்கு செல்வது ராஜா கோபிச்சந்தனருடைய மனைவிக்கு தெரிந்துவிட்டது. உலகத்திலே மாமியார் மெச்சிய மருகி கிடையாது. மருமகளுக்கு என்ன எண்ணம்னா, தன்னுடைய கணவனான கோபிச்சந்தனரை கூப்பிட்டு காண்பிக்கிறாங்களாம். பார்த்தீர்களா இந்த அக்கிரமத்தை? இந்த அம்மா என்ன பண்றாங்க, உங்களுடைய அம்மா தினந்தோறும் சமைத்து எடுத்துக்கொண்டு தவக்குடிலுக்கு செல்கின்றார்களாம். இது எங்காவது நடக்குமா? இதனால நமக்கு அவமரியாதை தானே மிஞ்சும் அப்படின்னு சொல்லும் பொழுது கோபிச்சந்தனர் கொஞ்சம் யோசித்திருக்க வேண்டும். ஏன்னா தன்னுடைய அம்மாவான மைனாவதி அவ்வளவு சீக்கிரம் யாரிடத்திலும் நேரில் சென்று உபதேசம் வாங்கியிருக்க முடியாது. அவர் மிகப்பெரிய மகான் ஜாலந்தர். இதையெல்லாம் கேள்விப்படாமல் என்ன பண்றான் அவன், சரி அப்படியா விஷயம், நானே பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு என்ன பண்றான்னா, ஒரு 4 முரடர்களை கூப்பிடுகின்றானாம். நான் கூப்பிட்டதாக சொல்லி ஜாலந்தரை இங்கே அரண்மனைக்கு அழைத்து கொண்டு வா அப்படின்னு. அப்போ கோபிச்சந்தனுடைய அழைப்பு ஜாலந்தருக்கு எட்டி விட்டது. அவர் என்ன பண்றாரு, இந்த சூழ்ச்சியெல்லாம் அவருக்கு தெரியாது. சரி ராஜா கூப்பிட்டாரே அப்படின்னு என்ன பண்றாரு ஜாலந்தர், அந்த யோகி இவனுடைய அரண்மனைக்கு வராரு. இவன் என்ன பண்றா, கோபிச்சந்தனர் அவரை கூப்பிட்டு ரொம்ப நைச்சியமா பேசி உண்மையை கேட்கிறானா. என்னுடைய அம்மா உங்களுடைய தவக்குடிலுக்கு வந்தது உண்மையா அப்படின்னு. இவர் சொல்றாராம் ரொம்பவும் வெள்ளந்தியாக, ஆமாம் இது உண்மைதான், உன்னுடைய அம்மா எனக்கு சமையெல்லாம் செய்து கொண்டு வருவார்கள் அப்படின்னு. இவனுக்கு கோபம் வந்து விட்டதாம். என்ன பண்றான்னா, 4 முரடர்களை கூப்பிட்டு இவரை அப்படியே தூக்கி கொண்டு போய் இந்த அரண்மனைக்கு பக்கத்திலே ஒரு கிணறு இருக்கின்றது, அதிலே தூக்கி போட்டு விடுங்கள். போட்டுவிட்டு அது மேலே பலகையெல்லாம் பரத்தி வச்சுடுங்க, அந்த பலகை மேலே மிகப்பெரிய கற்களை எல்லாம் நீங்கள் வைத்து விட்டு வர வேண்டும் அப்படின்னு. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. இந்த முரடர்கள் கொஞ்சம் யோசித்திருக்க வேண்டும். ஒரு மகானை அப்படி தூக்கி செல்லலாமா? தூக்கி கொண்டு போய் கிணற்றிலே போடலாமா? எவ்வளவு பெரிய பாவம் இது! இதற்கு பிராயச்சித்தம் உண்டா, பரிகாரம் உண்டா? கொஞ்சமும் யோசிக்கவில்லை. ராஜா கோபிச்சந்தனர் சொல்லிவிட்டார். இந்த முரடர்கள் அதை அப்படியே நிறைவேற்றி விட்டார்கள். இப்போ மறுநாள் என்ன ஆச்சுதுன்னா, இந்த மைனாவதி என்ன பண்றாங்கன்னா, இந்த ராஜமாதா சமைத்து எடுத்துக்கொண்டு பழங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு தவக்குடிலுக்கு செல்கின்றார்கள், தன்னுடைய குருவான ஜாலந்தரை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் அவரை காணவில்லை. அப்போ எல்லாரும் சொல்றாங்களாம், அரண்மனையிலிருந்து அழைப்பு வந்தது அம்மா, அங்கேதான் கிளம்பி போனார் அப்படின்னு. இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் யோசனை வந்துடுச்சு. ஏன்னா தன்னுடைய பிள்ளை ஏதாவது தவறாக செய்து விட்டிருப்பானோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து விட்டது.
ஆனால் இந்த அம்மாவுடைய பேச்சு அந்த அரண்மனையில் எடுபடாது, மைனாவதியுடைய பேச்சு. ஏன்னா அவளுடைய கணவர் இறந்து விட்டார்கள். இந்த ராஜா மாதாவுடைய பேச்சுக்கு யார் கட்டுப்படுவார்கள்? இப்பொழுது அரசாண்டு கொண்டிருப்பது கோபிச்சந்தனர் அல்லவா? அதனால இப்படி இந்த குருவை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம சொன்னோம் இல்லையா, ஜாலந்தருடைய பிரதான சீடர் கானோபா, அவரும் 700 சீடர்களும் தேடிக்கொண்டிருக்கிறார்களாம் நாடு நகரம் எங்கும் ஜாலந்தரை எங்கே காணவில்லை என்று. ஏன்னா எங்காவது தவம் செய்ய போயிருந்தால் கூட சொல்லியிருப்பார் அல்லவா, தகவல் சொல்லியிருக்கலாம் அல்லவா, நான் இங்கே ரிஷிகேசுக்கு செல்கிறேன், நான் இங்கே இமயமலைக்கு செல்கிறேன் என்று ஏதாவது ஒரு தகவலாவது விட்டு சென்றிருக்கலாம் அல்லவா? திடுதிப்பென்று இப்படி காணாமல் போனால் என்னவென்று நினைத்துக் கொள்வது? இந்த கவலை இந்த சீடர்களுக்கெல்லாம். அப்போ மைனாவதி என்ன பண்றாங்கன்னா, தனக்கு தெரிந்த மட்டில் ஆட்களை விட்டு தேடச் சொல்கின்றார்கள். இப்படி இவர்கள் வருடம் முழுக்க தேடினார்களாம். ஒரு நாள் இரண்டு நாள் கிடையாது ஐயா, 12 வருடங்கள் இந்த ஜாலந்தரை எங்கே என்று யாரும் தேடி கண்டுபிடிக்க முடியவில்லையாம். மைனாவதிக்கு கொஞ்சம் கவலையாக போய்விட்டது. ஏன்னா எவ்வளோ பெரிய மகா நம்முடைய நாட்டிலே இருந்தார் அல்லவா, எப்படி காணாமல் போனார் என்று தெரியவில்லை அல்லவா? அதனால இவங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த யோசனையோடு இந்த அம்மா என்ன பண்றாங்க, மேல் மாடத்துக்கு வந்து பார்க்கும் பொழுது தன்னுடைய மகனான கோபிச்சந்தனர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், பெண்களோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றானாம். இதை பார்த்தவுடன் இந்த அம்மையாருக்கு கண்களில் கண்ணீர் வந்து விட்டதாம். நாட்டை அரசாள வேண்டிய ராஜா இப்படி பெண்கள் பால் சீரழிந்து கொண்டிருக்கின்றான் அல்லவா? அதனால இறங்கி வந்து கேட்கின்றார்களாம், அப்பா தகாத செயல்களில் ஈடுபடுகின்றாயே, உன்னை தட்டி கேட்பார் கிடையாதா? நல்ல குருவாக விளங்கிய ஜாலந்தர் எங்கே என்று தெரியவில்லை, அவரையாவது நீ பார்த்தாயா அப்படின்னு கேட்கும் பொழுது மகனுக்கு சுரீல்னு பட்டுடுச்சான். ஏன்னா இவன் தானே தவறு செஞ்சான், இவன் தானே ஜாலந்தரை தூக்கி கிணத்துல போட சொன்னான், அதனால இவனுக்கு கொஞ்சம் உண்மையை சொல்லணுன்ற எண்ணம் வந்துடுச்சான். அம்மா அவர் எங்கேயும் காணாம போகலை, இந்த அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு சின்ன பூங்கா இருக்கு, அந்த பூங்காக்குள்ள ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துக்குள்ளதான் தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது மைனாவதி கண்கள் இருந்து கண்ணீர் வழியே கதறுகின்றாளாம். எவ்வளோ பெரிய அடாத செயலை செய்து விட்டாயடா மகனே, எவ்வளோ பெரிய யோகி மகான், அவரை பார்ப்பதற்கே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும், அவரை தூக்கி கொண்டு போய் கிணற்றில் போட்டு விட்டாயே, உன்னை அவர் சபித்தால் என்ன செய்ய முடியும்? ஏன்னா இறைவன் சபித்தால் நாம குரு கிட்ட செல்லலாம். குருவுக்கு ஒரு தவறு செய்து விட்டால், பாதகம் செய்து விட்டால் இந்த மண்ணும் மன்னிக்காத அல்லவா நம்மை? மகான்களை பகைத்தால் மண்ணும் வாய்ந்து விடும் அல்லவா? அதனால இவன் இந்த அம்மாவுக்கு ரொம்பவும் கஷ்டமா போயிடுச்சான். இந்த நேரம் பார்த்து நாம சொன்னோம் இல்லையா, ஜாலந்தருடைய பிரதான சீடர் கானோபா, அவரும் 700 சீடர்களும் தேடிக்கொண்டு வருகிறார்களாம் அந்த பக்கமாக ஜாலந்தரை. அப்போ மச்சேந்திரநாதர் என்ற யோகியை தேடிக்கொண்டு கோரக்கநாதர் என்ற ஒரு சீடரும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. அப்போ இந்த கோரக்கநாதர் சொல்கின்றாராம், உன்னுடைய குரு ஜாலந்தர் எங்கே இருக்கின்றார் என்று தெரியுமா உனக்கு? அவரை ஒரு கிணற்றில் தள்ளிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் சொல்றானா பாருங்க கானோபா, என்னுடைய குருவாவது கிணத்துக்குள்ள இருக்கிறார்னு நீ சொன்ன இல்லையா, அவரை நெருப்பு தீண்ட முடியாது, அவரை நெருப்பில் எரிக்க முடியாது, நீரினாலும் ஒன்றும் செய்ய முடியாது, அவர் யோகி மகான். ஆனால் என்னுடைய குரு ஒரு களங்கமும் படாதவர். ஆனால் உன்னுடைய குரு இருக்கின்றார் அல்லவா மச்சேந்திரநாதர், அவர் பெண்களுடைய மாய வலையில் விழுந்து விட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துக்கு வருகின்றார்களா மைனாவதி. அவங்க என்ன சொல்றாங்களாம், இந்த கானோபாவை அணுகி, அப்பா உன்னுடைய குரு எங்கேயும் போகலை, இந்த பக்கத்தில் கிணறுல தான் இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த ராஜா கோபிச்சந்தனர் என்ன பண்றான், கானோபாவோட காலில் விழுந்து, ஐயா நான் தவறு செஞ்சுட்டேன், அவர் ஒரு மிகப்பெரிய மகான் என்பதை மறந்துவிட்டு நான் 4 முரடர்களை வைத்துக்கொண்டு அவரை தூக்கி தண்ணீரிலே போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கானோபா ஒரு யுக்தியை செய்கின்றான். அது என்னன்னா, தங்கம், வெள்ளி, இரும்பு, செம்பு இந்த நான்காலும் உன்னுடைய உருவச்சிலைகளை வைத்துக்கொள், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போகிறோம், கிணத்துல இருந்து அந்த பலகையெல்லாம் நீக்கிட்டு அந்த கல்லையெல்லாம் எடுத்துட்டு அப்புறப்படுத்திட்டு நாங்கள் அவரை வெளியே எடுப்போம், அப்போ நீ மறந்தும் கூட அங்கே நின்று விடாதே அப்பா அப்படின்னு. ஏன்னா அவர் வெளியே வந்தால் சபிச்சிடுவார். 12 வருஷம் அவரை உள்ள தள்ளி வச்ச பாவம் சும்மா விடுமா? அதனால் எல்லாம் தயாராகிடுச்சு. இப்போ மைனாவதியும் வந்துட்டாங்க, அவனுடைய மகன் கோபிச்சந்தனரும் இருக்கின்றான், கானோபா இருக்கின்றார் பிரதான சீடர். இந்த 4 சிலைகளும் இருக்கின்றனவாம். கல்லையெல்லாம் அப்புறப்படுத்தி ஆயிற்று, பலகையெல்லாம் எடுத்தாயிற்று, விளக்கி ஆயிற்று. இப்போ உள்ளே இருந்து வெளியே வருகின்றார். எப்படி தள்ளினார்களோ அப்படியே இருக்கின்றார், கொஞ்சமும் சேதாரமாகாமல். ஏன்னா அவருக்கு தான் அஷ்டமா சித்திகளும் வசப்பட்டு விட்டன அல்லவா, அதனால. ஆனா உள்ள இருந்துகிட்ட கேட்கிறாராம் ஜாலந்தர், நீ யார் அப்படின்னு. ஏன்னா கதவை திறந்த உடனே ஒரு கேள்வி கேட்கிறார், வெளிச்சம் வந்த உடனே. அப்ப கானோபா சொல்றானா, இது ராஜா கோபிச்சந்தனர் அப்படின்ற வார்த்தையை சொன்ன உடனே அவர் கண்ணை விழிச்சு பார்த்த உடனே அந்த 4 சிலைகளும் எரிந்து விட்டனவாம். ஏன்னா அவ்வளவு கோபம் அவருக்கு, ஒரு மகானை பிடித்து தள்ளலாமா அப்படி? அதனால வெளியே வந்த உடனே இவருக்கு கொஞ்சம் தெளிவு வந்தது. ஏன்னா என்ன இருந்தாலும் அவனை அப்படி தண்டிக்க கூடாது அல்லவா, ஏதோ தெரியாமல் செய்து விட்டான். அதனால என்ன பண்றாரு, அவன் காலில் விழுந்து வணங்கின உடனே இவர் என்ன பண்றாரு, சரி மன்னிச்சிட்டேன், ஏன்னா 4 சிலைகளை எரித்து விட்டார்கள், இவருடைய கோபக்கனல்ல அது அழிந்து சாம்பலாக போய்விட்டது. அப்போ கானோபா சொல்றாரு, இவனுக்கு தாங்கள் நல்ல உபதேசம் வழங்க வேண்டும் அப்படின்னு. அப்போ ராஜா கோபிச்சந்தனுடைய மனமும் மாறிவிட்டது. அவன் என்ன பண்றான், இந்த ஜாலந்தருடைய கால்களில் விழுந்து வணங்கி, சுவாமி தாங்கள் எனக்கு உபதேசம் செய்ய வேண்டும், தங்களுடைய நல்ல உபதேசத்தால் என்னுடைய நாடு வளம் பெறும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன பண்றாரு, இவர் உபதேசம் வழங்குறாரு, தாரக மந்திரத்தையும் இவனுக்கு சொல்லி தருகின்றார். இப்போ மைனாவதி என்ன பண்றா பாருங்க, இந்த ராஜா கோபிச்சந்தனருக்கு பாலும் பழமும் கொடுத்து ஒரு வார்த்தை சொல்கின்றாராம். நீ 12 வருடங்கள் இந்த மகானை உள்ளே தள்ளினாய் அல்லவா, அந்த பாவம் நீங்க வேண்டும். நீ என்ன பண்ற, துறவு கோலத்தை பூண்டு யாசகம் பெற்று வாழ வேண்டும். அது மட்டும் கிடையாது, நீ தேசத்தும் தேசத்துக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் செல்ல வேண்டும். ஒருவேளை பகல் மட்டுமே நீ தங்க வேண்டும் யாருடைய வீட்டிலும். இப்படிதான் துறவு வாழ்க்கை வாழ வேண்டும். 12 வருடங்கள் கழித்து வா, அப்பொழுது நான் உன்னை சேர்த்துக் கொள்கிறேன் இந்த நாட்டிலே அப்படின்னு சொல்லிவிடுகின்றார்களாம் மைனாவதி. இப்போ ராஜா கோபிச்சந்திரன் என்ன பண்றாரு, தன்னுடைய தாயையும் தன்னுடைய குருவான ஜாலந்தரையும் வணங்கிவிட்டு துறவு மேற்கொள்கின்றான். 12 வருடங்கள் அவன் தேசமெங்கும் சுற்றி திரிகின்றான், ஸ்தல யாத்திரை செய்கின்றான். அவனுடைய மனது பக்குவப்பட்டு விட்டது. அப்போ இவன் என்ன பண்றான், ஒரு நாள் பத்ராவதி என்ற நகருக்கு செல்கின்றான். அங்கே ஒரு வீட்டிலே யாசகம் கேட்கும் பொழுது அது அவனுடைய தங்கையினுடைய வீடு. நம்ம முன்பே சொன்னோம் அல்லவா, திரிலோகச்சந்திரருக்கு 2 பிள்ளைகள்னு, ஒன்று சம்பாவதி, இன்னொன்று கோபிச்சந்தனர்னு. இந்த சம்பாவதியுடைய வீடு அது. அவள் பார்த்து விடுகிறாள் தன்னுடைய அண்ணனை. அண்ணா, தாங்கள் துறவு கோலம் பூண்டு இங்கே வந்தீர்களா அப்படின்னு. அப்போ இவன் உண்மையை சொல்லிடுறான். நான் ஜாலந்தர் என்ற மகானுடைய கோபத்தை சம்பாதித்து விட்டேன் அம்மா, அதனால் தான் இப்படி ஸ்தல யாத்திரை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் என்ன பண்றான், வீட்டுக்கு வாங்கல்னு கூப்பிட்டு அவனுக்கு சாப்பாடு படைக்கின்றாள். 12 வருடங்கள் முடிந்து விட்டன. இவன் என்ன பண்றான், நான் திரும்பி என்னுடைய தேசத்துக்கு செல்கின்றேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்து என்ன பண்றாரு, ஜாலந்தருடைய கால்களில் விழுந்து வணங்குறான். அப்போ மைனாவதி அவனை ஏற்றுக்கொள்கின்றாள். ஏன்னா அவ என்ன சொன்னா, ஒரு கண்டிஷன், 12 வருஷம் நீ ஸ்தல யாத்திரை செய்ய வேண்டும், இறைவனுடைய நாமத்தை ஜபிக்க வேண்டும், ஒருவேளை உணவு மட்டுமே உட்கொள்ள வேண்டும், ஒரு பகல் மட்டுமே தங்க வேண்டும். இந்த துறவு மனப்பான்மையோடு நீ சுற்றி திரிந்தால் உன்னுடைய இந்த பாவம் நீங்கிவிடும். இதற்கு இதுதான் சரியான பிராயச்சித்தம், பரிகாரம். ஏன்னா ஒரு மகானை உள்ளே தள்ளியது பாவம் அல்லவா, அதனால இவ்வளவும் சொல்லிவிட்டு என்ன பண்றாங்க, இப்போ அவனை சேர்த்து கொள்கிறார்கள். ஜாலந்தரும் அவனை முழுவதுமாக மன்னித்து விட்டார். இப்போ அவன் என்ன ஆயிட்டான், ராஜா கோபிச்சந்தனர் முன்னாடி ஸ்ரீலோலனாக இருந்தான், இப்பொழுது அவன் முழுமையான நல்ல மனதுள்ள பக்தனாக மாறிவிட்டான். இது யாரால் நிகழ்ந்தது? ஜாலந்தர் என்ற மகானுடைய அருளாசியால் அல்லவா? கிருஷ்ணநாமத்தை ஓயாமல் சிந்தித்ததின் பயனால் அவன் என்ன ஆகிவிட்டான், இப்பொழுது பரிசுத்தன் ஆகிவிட்டான். இப்பொழுது கௌடபங்கால் என்ற தேசத்தையும் மிகச் சிறப்பான முறையிலே ஆட்சி செய்து வருகின்றான். மகாபக்த விஜயத்திலே இந்த ராஜா கோபிச்சந்தனுடைய வரலாறு மிக சிறப்பாக வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ராஜா எப்படி அரசாள வேண்டும், ஒரு மகானை எப்படி நாம் கௌரவிக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்த அருமையான நிகழ்வு அல்லவா இந்த ராஜா கோபிச்சந்தனுடைய வரலாறு. மீண்டும் சந்திப்போம் இப்படிப்பட்ட அருமையான மகான்களினுடைய வரலாற்றிலே நிகழ்விலே. கிருஷ்ணநாமம் வாழ்க, கிருஷ்ண பக்தர்கள் வெல்க. மீண்டும் சந்திப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.